வணக்கம். ஓசூர் பகுதிகளில் குழந்தை கடத்தல் கும்பல் குழந்தைகளை உடல் உறுப்புகளுக்காக கடத்தி கொலை செய்து வருவதாக தீயாய் பரவும் வதந்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் வாட்ஸ்அப், பேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களின் மூலம் குழந்தை கடத்துவதாக வரும் தகவல்கள் பொய் எனவும் அதை யாரும் நம்ப வேண்டாம் என்று ஓசூர் சுற்றுவட்டார கிராமங்களில் போலீசார் ஆட்டோ மூலம் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். குழந்தை கடத்தல் கும்பல் ஓசூர் பகுதிகளில் யாரும் இல்லை எனவும் சமூக விரோதிகளால் பரப்பப்படும் தகவல் உண்மை இல்லை எனவும் பொதுமக்களும் பெற்றோரும் அச்சப்பட வேண்டாம் என்று ஆட்டோக்களில் ஒலிபெருக்கி மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நகர காவல் ஆய்வாளர் ராஜா, சோமசுந்தரம் உள்ளிட்ட அதிகாரிகளும் பயப்பட வேண்டாம், வீண் வதந்திகளை நம்ப வேண்டாம் என விளக்கமாக பேசினர். குழந்தை கடத்தல் கும்பல் உலவி வருகிறது என்ற புரளியால் பீதியில் இருந்த பெற்றோர் தற்போது நிம்மதி அடைந்துள்ளனர். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மனசாட்சி தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.
மீறி அவங்கள தாக்குனீங்கன்னா அது உங்களுக்கே ஒரு எதிரான இருக்காங்க அப்படின்றது தெரியாம நீங்க வந்து அவங்கள தாக்கக்கூடாது. வணக்கம். ஃபேஸ்புக்கு இது ரெண்டுலயும் வந்து வடநாட்டுல இருந்து ஆட்கள் வந்து குழந்தைங்களை கடத்திட்டு போறதுக்காக நம்ம ஊர்ல சுத்திட்டு இருக்கிறதா தகவல் வருது. அதுல நீங்க யாராவது வந்து சந்தேகத்துக்குரிய நபர்கள் வர்றாங்க இல்ல வெளிநபர்கள் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்கள உடனே பிடிச்சி அடிச்சிடக்கூடாது. சில இடங்கள்ல இந்த மாதிரி அடிச்சதுனால அவங்களுக்கு எதிராகவே வழக்கு பதிவு பண்ணிட்டு இருக்காங்க காவல்துறையில. சரியா? அது உங்களுக்கு
அவ்வளவுதான், நான் விட்டுறோமா? விசாரணை பண்ணி விட்டுருவோம். உண்மைனா கேஸ் போடுவாங்க.
இல்ல, அது
அதெல்லாம் வேற ஒரு இன்சிடென்ட்டை வச்சு அதை சும்மாவே வந்து ஃபேக் நியூஸ் போடுறாங்கம்மா, வேற ஒண்ணும் கிடையாது.
பெரிய இன்சிடென்ட் வச்சு வாய்ஸ் வச்சு இப்ப டெஃபினேஷன் வருதா? யாரும் விட மாட்டாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா சரி, அடுத்து விடவெல்லாம் மாட்டாங்க.
என்னது யார் அனுப்பிச்சுட்டு இருக்கா?
நல்லா கேள்விப்படுற பார்த்தீங்களா?
என்னன்னா இப்போ வாட்ஸ்அப், பேஸ்புக் இதெல்லாம் வந்து வடநமா வட மாநிலத்தை சேர்ந்தவங்க வந்து பிள்ளைங்களை வந்து கடத்திட்டு போறதுக்காக இங்க சுத்திட்டு இருக்காங்க அப்படின்றது ஆஹ் இதுல எல்லாம் பரவி வருது. அது முற்றிலும் தவறான தகவல், அது உண்மை அல்ல. சரிங்களா? அதனால இப்போ நம்ம ஊருக்கு வர்ற தெரியாத நபர்கள் யாராவது வந்தாங்கன்னா இல்ல சந்தேகத்துக்கு உரிய நபர்கள் யாராவது வர்றாங்க அப்படின்னாக்கா அவங்கள பிடிச்சி சந்தேகப்பட்டு குழந்தைங்களை தான் கடத்திட்டு போறதுக்கு வர்றாங்க அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டு அவங்கள நீங்க அடிக்கக்கூடாது, தாக்கக்கூடாது. சரிங்களா? அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னாக்கா வச்சுக்கிட்டு போக விடாம நிறுத்தி வச்சுக்கிட்டு த- காவல்துறைக்கு நீங்க தகவல் கொடுக்கணும். அதை விட்டுட்டு நீங்க அவங்கள ஆஹ், தாக்கக்கூடாது, அடிக்கக்கூடாது எந்த விதத்துலயும், சரிங்களா? இது மாதிரி பல இடத்துல நடந்திருக்கு. அதாவது குலதெய்வ கோயிலுக்கு வர்றவங்க எல்லாம் பேப்பர்ல பார்த்திருப்பீங்க, குலதெய்வ கோயிலுக்கு வந்தவங்கள வந்து அடிச்சிருக்காங்க, அதனால உயிரே போயிருக்கு. அதனால சொன்ன இல்லையா, குலதெய்வ கோயிலுக்கு வந்தவங்கள வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு எதிராக மர்டர் கேஸ் இப்ப பதிவு பண்ணிருக்காங்க, சரிங்களா?
வீடியோ ಆ ಮನುಷ್ಯ ಆ ಮನುಷ್ಯದಲ್ಲಿ ಒಂದು வீடியோ
ஆ, அதனால நீங்க வந்து அவசரப்பட வேணாம்.
అడుగురు ఫోన్ చేసిన.
அப்படி சந்தேகத்துக்குரிய நபர்கள் வர்றாங்க அப்படின்னா நீங்க வந்து அவங்கள நிறுத்தி வச்சுக்கிட்டு காவல்துறைக்கு தகவல்.
ಇಲ್ಲೇ ಇಟ್ಕೊಂಡು ಅನ್ನ ಅಲ್ಲೇ ಎತ್ತು ಮಾಡ್ತಾರೆ ಚಾಕ್ಲೇಟು. ಈ ಜೇಬ್ನಾಗ, ಈ ಜೇಬ್ನಾಗ, ಈ ಜೇಬ್ನಾಗ, ಈ ಜೇಬ್ನಾಗ ಎಲ್ಲ ಎತ್ತಿ ಸೆಲ್ಗೆ ಕಳಿಸಿದ್ದಾರೆ. ಹಾಂ.